அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். ராகு கேது பயிற்சி பலனும் எப்படி இருக்குன்றத பார்க்க போறோம். ரெண்டு ராசி பலனும் சேர்த்து பார்க்க போறோம். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆன மூணு நாள் தள்ளி ராகு கேதுகளும் பயிற்சி ஆகுறாங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடத்துல இருந்த கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு போறார். ரைட்டுங்களா? ராகு வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வரார். கேது வந்து பாத்தீங்கன்னா கன்னில இருந்து சிம்மத்துக்கு வரார். ரைட்டுங்களா? ரெண்டு பயிற்சி பலனும் பேக் டு பேக் நடக்குது. பிளஸ் ஆல்ரெடி சனி சனி பயிற்சி நடந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். ஸோ நாலு ராஜகிரகங்களும் பேக் டு பேக் பயிற்சி ஆகிறதால அனைத்து ராசிகளுக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த உலகத்துல ஒரு பழமொழி இருக்கு, மேல இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கிறவன் மேலே போவான்னு ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா? அதுதான் இது. சில பயிற்சிகள் சில ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யும், சில பயிற்சிகள் சில ராசிக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அதனாலதான் இது ஒரு ரொட்டேஷன். முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, முப்பது வருஷம் தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சொல்றதுக்கு ரீசனே இந்த பயிற்சிகள் எல்லாம் வச்சுதான். ரைட்டுங்களா? இந்த ஏழரை வருஷத்துல, கடந்த ஒரு ஏழரை வருஷத்துல ஏழரை சனியில எட்டு வருஷம், கடந்த ஒரு எட்டு வருஷமா ஏழரை சனியில மகர ராசி அன்பர்கள் மாட்டி ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. படாத வேடனை, படாத பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க. பண பிரச்சனையை பார்த்தீங்க, குடும்ப பிரச்சனையை பார்த்தீங்க, தொழில பிரச்சனையை பார்த்தீங்க, வேலையில பிரச்சனையை பார்த்தீங்க. நல்லா எவ் எந்த அளவுக்கு ஒரு மனிதன் பக்குவப்பட முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் அடி வாங்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் வேதனைப்பட முடியுமோ அதெல்லாம் பட்டு ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவார்டே கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து, அதுவும் முக்கியமாக குடும்ப தலைவர்கள் ஏகப்பட்ட கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு, ஏகப்பட்ட இதை சமாளித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜென்ம சனி முடிஞ்ச பிறகு நிறைய ம மகர ராசி கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்தீங்க. பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்து இப்போ சனி பகவான் வெற்றி சனியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டார். ஸோ இதுக்கு மேலே சனி பகவான் மிகப்பெரிய நண்பரை நற்பலனை செய்வார். இப்போ குரு பகவான் எப்படி உங்களுக்கு இருக்கிறாரு, அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன பண்ண போறாரு, ராகு கேது வந்து என்ன பண்ண போறாங்கன்றத பார்த்துடலாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்துக்கு போற குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க. தனஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார்.
பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், விரயஸ்தானத்தை பார்க்கிறார். சோ இந்த குரு பார்க்கிற பார்வையை வச்சே நீங்க இந்நேரம் வந்து பலனை வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்தா என்ன நடக்கும்? குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவும் ஏழரை சனி முடிந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதால நல்ல தனவரவு, வேலையை வேலை செஞ்சுன்னு இருந்தீங்கன்னா வேலையில இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, அவார்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். குடும்பம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ராகு வராரு. இருந்தாலும் அந்த ராகுவை குரு பகவான் பார்ப்பது மிகப்பெரிய ராஜயோகம். ஒரு பெரிய வரக்கூடிய இந்த ஒரு வருஷம் மிகப்பெரிய தனவரவை நீங்க வந்து பார்க்கலாம். மேபி ஏதாச்சும் சொத்தை விற்கலாம், ஒரு பெரிய அமௌண்ட் வரலாம். ஏதாச்சும் ரொம்ப நாள் பிரச்சனையாக இருந்த சொத்து ஏதாச்சும் விற்கலாம். இல்ல ஏதாச்சும் பூர்வீக சொத்து வித்து வரலாம். இல்ல ஏதாச்சும் பங்கு பிரிச்சு வரலாம். இல்ல ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்து ஏதாச்சும் பல்கா வரலாம். இல்ல ரியல் எஸ்டேட்ல இருந்து ஏதாச்சும் பல்கா வரலாம். இல்ல ஏதாச்சும் வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கலாம். இங்க ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கின்னு இருந்தவர் அவரு அங்க திடீர்னு அங்க போயிட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பளம் வாங்கலாம். ஆக மொத்தம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். அந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ரைட்டுங்களா? மிகப்பெரிய தனவரவு ஏற்படும். இவ்வளோ நாள் கணவன் மனைவிக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்திருந்தால் அந்த பிரச்சனை தீரும். இன்னொன்னு, குடும்பத்துல ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாச்சும் பஞ்சாயத்து, அண்ணன் தம்பியோட பிரச்சனை, அக்கா தங்கச்சியோட பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் தீரும். அம்மா அப்பா கூட ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் அதுவும் தீரும். ரைட்டுங்களா? இந்த ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தனக்காரகன் பாக்குறதால பேரு புகழும் கிடைக்கும். இப்போ சில பேர் வந்து அரசியல்ல நிப்பீங்க, இல்ல ஏதாச்சும் புகழ் கிடைக்கக்கூடிய ப்ரொஃபஷன்ல இருப்பீங்க, மேபி சினிமால இருப்பீங்க, இல்ல ஏதாச்சும் மீடியால இருப்பீங்க. பேரு புகழ் கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும். ரைட்டுங்களா? ஒரு குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பாக்குறதுல இத்தனை விஷயம் இருக்கும். ரைட்டுங்களா? ராகு பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நிம்மதியா உங்களை வீட்டுல படுத்து தூங்க விட மாட்டார், நிம்மதியை கொடுக்க மாட்டார். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா நிம்மதி கிடையாது. நல்லா ஓட வைப்பார், பணம் சம்பாதிக்க வைப்பார், கடனை கொடுப்பார். எனக்கு எனக்கு தெரியாது, நீ கடன் வாங்கியாச்சும் தொழில் பண்ணு, எனக்கு தெரியாது, நீ கடன் வாங்கியாச்சும் வீடை கட்டு, கடன் வாங்கியாச்சும் காரை வாங்குன்னு சொல்லுவார். ஓட வைப்பார், உங்களுக்கு கமிட்மெண்ட்டை ஜாஸ்தி ஆகுவார். அதே சமயம் பேச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா இருக்கும். பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். ஆஃபீஸில் பேசும்போது, மேனேஜர் கிட்ட பேசும்போது, சக ஊழியர்கிட்ட பேசும்போது, சொந்தக்காரங்க கிட்ட பேசும்போது உங்களை அறியாமல் உங்க வாயிலிருந்து ஏதாச்சும் கொஞ்சம் வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வீட்லயும் கொஞ்சம் ஓவரா பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள் ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், சின்ன பொண்ணா இருக்கலாம், பெரிய பெரிய பையனா இருக்கலாம், பெரிய சின்ன பையனா இருக்கலாம். ஓகேங்களா? வீட்டுல கொஞ்சம் கடுமையா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், கர்மஸ்தானத்தை பார்க்கிறார்.
கண்டிப்பா வேலை மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வேலையெல்லாம் போச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏழரை சனி முடிஞ்சு வேலை போகுதுன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏதோ பெருசா உங்களுக்கு ஏதோ கடவுள் கொடுக்க போறாருன்னு அர்த்தம். ரைட்டுங்களா? நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இன்கம் கிடைக்கும். நீங்க தொழில் பண்ணின்னு இருந்தீங்கன்னா மகர ராசி என்பவர்கள் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடக்கும். மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தொழில லாபம் சம்பாதிக்கிறது. இத்தனை கடந்த எட்டு வருஷம் சம்பாதிக்கிறத சம்பாதிக்காததை இந்த வருஷம் சம்பாதிப்பீங்க. ரைட்டுங்களா? தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதால விரயங்கள் ஆகும். அதை நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன பாருங்க. ஒன்னு, கடன் வாங்கியாச்சும் வீடு வாங்க வைக்கும், கார் வாங்க வைக்கும், இல்ல ஏதோ வீட்டுக்கு ஒரு செலவு, இல்ல சுப காரியமாக இருந்தா அதுக்கு ஒரு செலவு, கண்டிப்பா விரயம் இருக்கும். ரைட்டுங்களா? பிளஸ் கடன் வாங்கி அது நடக்கும். ஆறாம் இடத்துல குரு இருக்காருல்ல, கடன் வாங்க வைக்கும். கண்டிப்பாக ஏதோ நகை வாங்குறதுக்கோ, ஏதோ ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்றதுக்கோ, இல்ல தொழில் தொடங்குவதற்கோ, ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ, ஃபிளாட் வாங்குறதுக்கோ கண்டிப்பா கடன் ஏற்படும். ரைட்டுங்களா? கடன் வாங்கி அதை செய்வீங்க, விரயங்கள் ஆகும். வரக்கூடிய இந்த மே மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் மே ஜூன் வரைக்கும் கண்டிப்பா நிறைய செலவு பண்ணுவீங்க. அதுதான் விரயம்னு சொல்லிட்டு சொல்றோம். ரைட்டுங்களா? ஓகே. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் ஏற்படும், சில கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தியா இருக்கும். எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். ஒர்க் ஸ்பெஷர் கொஞ்சம் இருக்கும். ஒர்க் ஸ்பெஷர்லாம் இல்லாமலாம் இருக்காது. ரைட். மனக்குழப்பமும் ஏற்படும், மனக்குழப்பமும் ஏற்படும். சில பேருக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். ஏதோ சில வயிறு பிரச்சனை, கொஞ்சம் பிபி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். குரு பகவான் ஆறுக்கு வரார். அஞ்சுல இருந்து ஆறுக்கு வரதால தான் இந்த கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கு ஏதோ சின்னதாக தான் வரும், ஒன்றும் பெருசா வராது. எக்ஸசைஸ் பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் நல்லா இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தையும் ஏதாச்சும் செலவு, சுப செலவையும் நல்ல தனவரவையும் ஏற்படுத்த போறார். உங்க குடும்பத்தை சுபிக்ஷமா மாத்த போறார். ராகு வந்து நல்லா காசு கொடுக்க போறார். ரெண்டாம் இடத்து ராகு வந்து அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பார், ஆனா நல்லா காசு கொடுப்பார். எட்டாம் இடத்துக்கு கேது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மன குழப்பத்தை ஏற்படுத்துவார், கொஞ்சம் டிப்ரெஷன், வேலையில இருந்தீங்கன்னா டிப்ரெஷனை ஏற்படுத்துவார். ஆஹ் தொழில இருந்தீங்கன்னா யாராச்சும் பணம் கொடுக்காம இழுத்தடிப்பாங்க, அப்புறம் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி பலனும் மகர ராசி அன்பர்களுக்கு ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கு. உங்களுக்கு ஜாதகம் நன்றாக இருந்தால், யோக ஜாதகமாக இருந்தா, தசாபுக்தி நல்லா இருக்குன்னா மகர ராசியை அடுத்த வர சில ஆண்டுகள் கையிலேயே பிடிக்க முடியாது. ஏழரை சனி முடிஞ்சிருக்கு, கம்ப்ளீட்டா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு ஏழரை சனியும் வராது, அஷ்டமத்து சனியும் வராது. இதை விட குட் நியூஸ் மகர ராசிக்கு வேற எதுவுமே கிடையாது. பயிற்சி பலனும் நல்லா ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.